ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். திங்கக்கிழமை வர திங்கக்கிழமை ஏழாம் தேதி பெரிவாளோட நட்சத்திரம் திருநட்சத்திரம் அனுஷம் வருது. ஸோ போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு அனுஷ நட்சத்திரத்துக்கும் மாதம் மாதம் அதை ஒட்டி குரு புகழ் போடுறேன்னு. ப பகவான் அனுகிரகத்தில் இப்போ குரு கானம் இதை எழுதினவரும் மதிப்பிற்குரிய திரு சானுபுத்திரன் அவர்கள் தான் எழுதியிருக்கார். நிறைய பாட்டுகள் எழுதியிருக்கார். நல்லா அருமையாக இருக்குது. ஒன்று எல்லாம் பா கற்றுண்டு எல்லாம் பாடுங்கோ. ஓ எல்லாம் இப்போ நிறையா மகாபெரிவாளை பூஜிக்க ஆரம்பிச்சிட்டா, எல்லாம் வேர்ல்டு வைடு எல்லாம் பூஜிக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ அடியனால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்று ஒன்றா கற்றுத்தரேன், பாடுங்கோ. குரு கானம், ராகம் திலங்கு. ரெஃபரன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் நாம சங்கீர்த்தனத்தில். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே கணபதே கணபதே. இந்த பாட்டு தெரியாதவாளே இருக்காது. அப்படி இருந்தால் தெரியலன்னு நினைக்கிறவாளுக்கு பழைய பாடல் ஒன்று. சாந்தி நிலவ வேண்டும், ஆத்மசக்தி ஓங்க வேண்டும், உலகிலே சாந்தி நிலவ வேண்டும். உங்களுக்கு எந்த பாட்டு ஈஸியாக புரியறதோ அதை ரெஃபரன்ஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸ் பாட்டு பாடி காமிச்சு விட்றேன், ரெண்டு லைன். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே, பிரபோ கணபதே கணபதே கணபதே. பாடுங்க. இப்போது பிரபோ சங்கரம் குரு ஞானம் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிக்கிறேன். பிரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம், பிரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம். பாடுங்க. பிரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம், பிரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம். அடுத்தது வேதநாயக மஞ்சுளபூஷித ஆத்மஞானஸ்வரூபம், பாடுங்க. வேதநாயக மஞ்சுளபூஷித ஆத்மஞான ஸ்வரூபம் காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர வாணி பிரம்மஸ்வரூபம் தெய்வவாணி பிரம்மஸ்வரூபம் பாடுங்க. காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர வாணி பிரம்மஸ்வரூபம் தெய்வவாணி பிரம்மஸ்வரூபம் ப்ரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் ப்ரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம். அடுத்தது ஆதிமூலதயாகர தர்ஷக ஸ்ரீ ஆச்சாரிய ஸ்வரூபம் பாடுங்க. ஆதிமூலதயாகர தர்ஷக ஸ்ரீ ஆச்சாரிய ஸ்வரூபம் ஆதிநாயக சங்கர தேசிக தியானமூர்த்தி ஸ்வரூபம் குரு தியானமூர்த்தி ஸ்வரூபம் பாடுங்க. ஆதிநாயக சங்கர தேசிக தியானமூர்த்தி ஸ்வரூபம் குரு தியானமூர்த்தி ஸ்வரூபம் ப்ரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் ப்ரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம். அடுத்தது நாத பிரம்மாதி வேத விலாசித ஞானானந்த ஸ்வரூபம் பாடுங்க. நாத பிரம்மாதி வேத விலாசித ஞானானந்த ஸ்வரூபம் ராஜராஜாதி பூஜித சத்குரும் சந்திரசேகர ரூபம் ஸ்ரீ சந்திரசேகர ரூபம் பாடுங்க. ராஜராஜாதி பூஜித சத்குரும் சந்திரசேகர ரூபம் ஸ்ரீ சந்திரசேகர ரூபம் ப்ரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் ப்ரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம்.
இப்போ ஃபுல்லாக எப்படி பாடணுமோ இந்த குருகானத்தை பாடி காமிச்சுடுறேன். பிரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் பிரபோ சங்கரம் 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 வேதநாயக மஞ்சுளபூஷித ஆத்மஞானஸ்வரூபம் காமகோடி ஸ்ரீசந்திரசேகர வாணி பிரம்மஸ்வரூபம் தெய்வவாணி பிரம்மஸ்வரூபம் பிரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் பிரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம். ஆதிமூலதயாகரதர்ஷக ஸ்ரீ ஆச்சாரிய ஸ்வரூபம் ஆதிநாயக சங்கர தேசிக தியானமூர்த்தி ஸ்வரூபம் குரு தியானமூர்த்தி ஸ்வரூபம் பிரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் பிரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம். நாத பிரம்மாதி வேத விலாசித ஞானானந்த ஸ்வரூபம் ராஜராஜாதி பூஜித சத்குரும் சந்திரசேகர ரூபம் ஸ்ரீசந்திரசேகர ரூபம் பிரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் பிரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம். பாடல் பாடி முடித்த உடனே இன்னொரு கொஞ்சம் ஸ்பீடாக ஒரு நாமாவளி மாதிரி பாடினேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் பாடி காமிக்கிறேன். அதை ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர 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 ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. அது இன்னும் ஸ்பீடாக அடுத்து ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர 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 ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. அப்படி முடிச்சிட்டேன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை முடிச்சுட்டு அப்படியே பிரபோ சங்கரம் பரிபூரண சாந்தஸ்வரூபம் பிரபோ சங்கரம் சங்கரம் சங்கரம்.
அப்படி உங்களுக்கு சௌரியம் எப்படியோ, இல்லை நீங்கள் அதோட நிறுத்திக்கலாம் நிறுத்திக்கலாம். இந்த மாதிரி ஸ்பீடாக நாமாவளி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு பப்ளிக் பிளேஸில் பாடும்போது எல்லோரும் வாங்கி பாடுவாள். நாமாவளிங்கிறத எல்லோரும் பாடி வாங்கி பாடணும். ஏன்னா அவளுக்கும் அந்த புண்ணிய நாமாவை சொல்கிற பாக்கியம் கிடைக்கும். அதனால தான் நான் அந்த அது மாதிரி சொன்னேன். உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ நீங்கள் பார்த்துக்கோங்க. சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி கி ஜெய்.